நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது நமது முதல் கடமை சுதந்திரத்தை பாதுகாப்பதுதான். அதாவது நாடு சுதந்திரம் பெற்ற நாளில் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் விடுத்த செய்தி. இந்த நாட்டுக்கு ஏற்பட்டுள்ள எத்தனையோ புண்கள் இன்னும் ஆற வேண்டி இருக்கின்றன. வேதனைப்பட்டு கிடக்கும் எத்தனையோ ஆத்மாக்களுக்கு ஆறுதல் சொல்லி தேற்ற வேண்டி இருக்கின்றது. இந்த பணியில் நாம் எல்லோரும் சிறந்த சேவையை மனமுவந்து அளிக்க வேண்டும். தேசத்தின் சுதந்திர போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ள வெற்றி விழாவில் பங்கு கொள்கின்றோம். இந்த நாளில் சுதந்திர போராட்டம் வெற்றிகரமாக முடிவுக்கு வர உதவியாக தியாகம் புரிந்தவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நமது வணக்கத்தை தெரிவிப்பதே முதல் கடமையாகும். இந்தியாவின் எதிர்காலத்தை நாம் விரும்பும்படி அமைத்து கொள்வதற்கு எவ்விதமான தடையும் கிடையாது என்பதில் கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆனால் இப்போதைய மகிழ்ச்சி பெருக்கில் வரும் மகத்தான பொறுப்புகளையும் கடமைகளையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நமது முதல் கடமை வெளியே இருந்தும் உள்ளே இருந்தும் தோன்றும் ஆபத்துக்களில் இருந்து நமது சுதந்திரத்தை ஜாக்கிரதையாக பாதுகாப்பதுதான். நம்மில் மிக தாழ்மையாக உள்ளவருக்கும் தேசத்தில் மிக மிக பெரியவராக உள்ளவரோடு சமமான உயர்வு இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். தொழிலாளர்கள் தங்கள் மூலம் உண்டாகும் உற்பத்தியில் தங்களுக்கு உரிய பங்குகளை பெறும்படி பார்த்து கொள்ள வேண்டும். கிராமங்களில் உள்ள பல கோடி பாட்டாளி மக்களுக்கு தங்கள் வியர்வை வீண் போகாது நியாயமான பலன் கிடைக்கும்படி செய்ய வேண்டும். தாய்நாட்டில் செல்வங்களான ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உணவளிப்பது, உடையளிப்பது, இருக்க இடமளிப்பது, கல்வி புகட்டுவது போன்ற அடிப்படை கடமைகளை அரசாங்கம் செய்து முடிக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். நாம் தாய்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையில் இருந்து தவறினால் அந்த பிழை நம்மை தவிர வேறு யாரையும் சேராது. இந்த மாபெரும் பணியில் கை கொடுத்து உதவுமாறு நாட்டு மக்கள் எல்லோரையும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கடமை மிகவும் புனிதமானது. இத்தனை காலம் நம்மோடு இருந்து இப்போது நம்மை விட்டு பிரிக்கப்பட வேண்டியவர்களாக இருப்பவர்களை பற்றி நம் உள்ளங்கள் பரிவு கொள்வது இயற்கைதான். ஆனால் எல்லைக்கு அப்பால் உள்ள நமது சகோதரர்கள் தாங்கள் அலட்சியப்படுத்தப்பட்டதாகவோ மறந்துவிடப்பட்டதாகவோ கருத வேண்டாம். நாம் அவர்களது நலனில் கண்ணும் கருத்துமாக இருப்போம் என்று சூளுரைத்தார் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் என்று தெரிவித்துக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.